ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் கூட ஆக்சுவலாக பெரிய ஒரு ப்ரிப்பரேஷன் ஒன்றும் இல்லை. பட் காலையில் நான் ஜெபித்து கொண்டு இருக்கும்போது ஆவியானவர் ஒரு காரியத்தை என் இருதயத்தில் ஏவினார். என்னன்னு சொன்னால், வயநாட்டில் நடந்த சம்பவம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அங்கே அநேகர் மரித்து மரண ஓலங்கள் அங்கே கேட்டுக்கொண்டு இருக்குது. ஸோ அதை நம்ம கண்டிப்பாக நம்ம அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். சில காரியங்கள் ஏன் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கிறதுன்னு சொல்லி நம்ம கேள்வி கேட்பதற்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. ம். நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் அங்கே இருக்கிற ஜனங்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். மரித்து போன குடும்பத்தினர் அஹ் சிலர் உயிரோடு கூட இருக்கிறாங்க. சிலர் வந்து நிறைய பேர் குடும்பத்தில் இழந்து இருக்கிறாங்க இழந்திருக்கிறாங்க. அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். அவங்க ஆறுதலுக்காக அவங்க கர்த்தர் தாமே அவங்களுடைய இருதயத்தில் தெய்வீக சமாதானத்தை கர்த்தர் கொடுக்க வேண்டும். அதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு வசனத்தில் ஒரு பைபிள் வசனம் ஞாபகம் வருது. மத்தேயு ஆறாம் அதிகாரம் அஹ், இருபத்தி ஐந்தாம் வசனத்தின் கடைசி பாகம், Matthew six twenty four twenty five. மத்தேயு ஆறு இருபத்தஞ்சு, இது கடைசி பாகத்தை வாசிக்கிறேன். ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும் உடையை பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவைகள் அல்லவா? The life is more important than food. ஃபுட்டுனா உணவுன்னு சொன்னால் எல்லா பொருளாதார காரியங்களும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பொருளாதார காரியங்களை காட்டிலும் உங்களுடைய ஜீவன் அஹ், விசேஷித்தது. ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவன், உடையை பார்க்கிலும் சரீரம் விசேஷித்தவைகள் அல்லவா? அப்போ நம்முடைய ஜீவனுக்காக நம்ம உயிரோடு கூட இருக்கிறோம். அதற்காக நாம கர்த்தருக்கு நன்றியுள்ளவராக இருந்திருக்கிறோமா? இந்த நாள் நேற்று நைட்டு தூங்க போனோம். காலையில் உயிரோடு கூட நம்ம இருக்கிறோம். கர்த்தர் ஜீவனை கொடுத்துருக்கிறார். அந்த ஜீவனுக்காக நம்ம நன்றி செலுத்தி இருக்கிறோமா? அந்த நான் சொன்ன மாதிரி அந்த தேசத்தில், கேரளா தேசத்தில் அவங்கெல்லாம் எதிர்காலத்தை குறித்ததான திட்டங்கள் வைத்திருந்திருப்பாங்க. அவங்க பிள்ளைங்களை குறித்ததான திட்டங்களை வைத்திருந்திருப்பாங்க. ஒரு வீடு வாங்கணும்னு யோசிச்சிருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு யோசிச்சிருக்கலாம், இல்லை தங்கள் பிள்ளைகளுக்கு திருமண காரியங்கள் செய்யணும்னு யோசிச்சிருக்கலாம். அநேக ஆசைகள் விருப்பங்கள் அவங்க இருந்திருக்கலாம். இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு சொல்லி அவங்க நினைத்தே பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் நினைக்காத காரியங்கள் தான் இந்த உலகத்தில் நடந்து கொண்டு இருக்குது. அப்போது நாம் அநேக காரியங்களை குறித்து நம்ம கவலைப்படுறோம். ஆண்டவரே, எனக்கு வீடு இல்லை, எனக்கு கார் இல்லை, எனக்கு இந்த பேங்க் பேலன்ஸ் இல்லை, இந்த காரியங்கள் சொல்லி நிறைய காரியங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஜீவனோடு கூட இருக்கிறோம், அதுக்கு நன்றி செலுத்தி இருக்கிறோமா? நாலு தினத்தில் நாம் உயிரோடு கூட இருப்போமா இல்லையா, அது நிச்சயம் இல்லை. என்னடா நெகட்டிவாக பேச நினைக்காதீங்க. ஏன்னா ஜீவன் வந்து கர்த்தருடைய கர்த்தர் கொடுக்கிறது. ஸோ எந்த நேரமும் வந்து நம்ம இந்த உலகத்தை விட்டு நம்ம கடந்து போகலாம். ஆனால் இன்றைக்கு நான் உயிரோடு கூட இருக்கிறேனே, அதான் முக்கியம். நாலு தினம் வந்து கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. பா பழைய முடிந்த காரியங்கள் வந்து முடிந்து போனது, அவ்வளோதான். Past is past.
இன்றைக்கு நான் ஜீவனோடு கூட இருக்கேன், நாளைக்கு எப்படி எனக்கு தெரியாது. அடுத்த வாரம், அடுத்த மாதம், நாளைக்கு அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் அதை கர்த்தர் மாத்திரம் தான் அறிந்திருக்கார். அப்போது ஃபியூச்சரை குறித்து நம்ம கவலைப்பட தேவையில்லை. இன்றைக்கு கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறவைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். நான் இன்றைக்கு கர்த்தர் எனக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறாரு, அதற்காக நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கு நான் கர்த்தருக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறேன் அதுதான் முக்கியம். அதனால் ஒருவேளை அநேக காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார காரியங்கள் இல்லைன்னு சொன்னால் அதுக்காக நீங்கள் கவலைப்படாதீங்க. இன்றைக்கு நீங்கள் ஜீவனோடு கூட இருக்கிறீங்க, அதுக்கு நன்றி செலுத்துங்க. ஆண்டவரே உமக்கு நன்றி ஏசப்பா, நீங்கள் கொடுத்துருக்க ஆசீர்வாதம் இருக்க நன்றி. உணவு இருக்குதா நன்றி. ஏதோ சொல்லிக்கிறதுக்கு ஒரு வீடு இருக்குதா நன்றி. ஒருவேளை வீடுன்னு சொன்னோடனே சொந்த வீடு இல்லையே அப்படின்னு நினைக்கலாம். நீங்கள் வாடகை வீடாக இருக்கலாம், இல்லை லீஸ் வீடாக இருக்கலாம். ஏதோ ஒரு வீடு, ஒரு கூரை கீழே உட்காந்துருக்கீங்க, ரோட்டில் உட்காரல, ஸ்ட்ரீட்டில் இல்லை, நம்ம தெருவில் நம்ம இல்லை, ஏதோ ஒரு வீட்டுக்குள்ளே, அது சொந்த வீடாக இருக்கலாம், இல்லை வாடகை வீடாக இருக்கலாம், லீஸ் வீடாக இருக்கலாம். ஆனால் ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு கூரையின் கீழே நம்ம உட்காந்துருக்கோம், அதுக்கு நன்றி செலுத்துங்க. உடை, என்கிட்ட எப்படிப்பட்ட காஸ்ட்லி உடை இல்லை, என் என் நிர்வாணத்தை மறைக்கக்கூடிய ஒரு உடை, சாதாரண உடையாக இருக்கலாம், சீப்பான உடையாக இருக்கலாம், அதையாவது கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு, அதையாவது உங்களுக்கு இருக்குது. எத்தனையோ பேர் அது கூட இல்லாமல் இருக்கிறாங்க, நிர்வாணமாக இருக்கிறார்கள். கர்த்தர் எனக்கு உடையை கொடுத்துருக்கிறார், அதுக்கு நன்றி ஏசப்பா. ஒரு குடும்பத்தை கொடுத்துருக்கிறார், ஒரு வேலையை கொடுத்துருக்கிறார், ஊழியத்தை கொடுத்துருக்கிறார், ஏதோ ஒரு வருமானத்தை கொடுத்து, ஒரு பெரிய அளவில் எனக்கு வரலையே நினைக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு சின்ன ஒரு வருமானத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தாங்க, அதுக்காக நன்றி செலுத்துங்க. அப்போது நிறைவா இருக்கிறது காரியங்களுக்காக நன்றி செலுத்தும் போது உங்களுக்கு தேவை என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் வசனம் சொல்கிறது, இவைகளெல்லாம் உங்கள் தேவை என்பதை உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். எனக்கு ஒரு காரியம் தேவை என்று சொன்னால் கர்த்தர் அதை நே ஏற்ற நேரத்தில் எனக்கு கொடுப்பார். எப்போ அது வரும்? நான் நிறைய நேரத்தில் ஆண்டவர் இது கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு கொடுங்கன்னு சொல்லி நம்ம போராடிட்டு இருப்போம். அப்படி நம்ம செய்யக்கூடாது. இருக்கிறதுக்கு நன்றி செலுத்தும் போது இல்லாதவைகள் ஏற்ற நேரத்தில் என்னை தேடி வரும். அதுவாக தேடி வரும். ஆண்டவர் எனக்கு ஏற்ற நேரத்தில் என்னை கொண்டு வந்து சேர்ப்பார். இப்போ நான் பைக்கில் போகிறேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன், பைக்கில் நீங்கள் போகிறீங்க, முதுகு வலியாக இருக்குது, ஃபேமிலி கொஞ்சம் பெரிய ஃபேமிலி ஆச்சு, எனக்கு காரில் போகணுன்னு ஆசையாக இருக்குது, காரில் கண்டிப்பாக எனக்கு அவசியம்னு சொன்னால் ஏற்ற நேரத்தில் அந்த வாகனத்தை கர்த்தர் கொடுப்பார். இப்போ நாங்கள் இருக்கிற வீடு ஒரே ஒரு ரூமில் தான் இருக்கிறோம், பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்களாம் ஆகிட்டாங்க, எங்களுக்கு இதோட ஒரு பெரிய வீடு வேணும்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அந்த நினைவை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அந்த அற்புதத்தை கர்த்தர் செய்வார். கர்த்தருடைய பார்வையில் வீடு என்னங்க, கார் என்ன, அவர் பூமியும் அந்த நிறைவும் அவருடையது, எல்லாம் அவருடையது. ஏற்ற நேரத்தில் நமக்கு அவர் கொண்டு வந்து சேர்ப்பார். ஆனால் முக்கியமான காரியம் என்ன? இன்றைக்கு நான் ஜீவனோடு கூட இருக்கிறேனே, அதற்கு நான் கர்த்தருக்கு நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. ஆண்டவரே, இந்த நாளிலே ஜீவனை நீர் பாதுகாத்து வைத்தீர், உம்மை துதிக்க வைத்திருக்கிறீர், உம்மை ஆராதிக்க வைத்திருக்கிறீர், உம்மை உயர்த்த வைத்திருக்கிறீர், உம்மை குறித்து பேச வைத்திருக்கிறீர். உமக்கு நன்றி ஏசப்பா. எனக்கு கொடுத்த ஒவ்வொரு ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு நன்றி என்று சொல்லி உங்கள் ஜீவனுக்காக முதல்ல கர்த்தருக்கு நன்றி செலுத்து நன்றி செலுத்துங்க.
ஒரு விசை கூட நாம் துக்கத்தில், துயரத்தில் இருக்கிற, வயநாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நம்ம ஜெபிக்கும் பொழுது அந்த தெய்வீக சமாதானம் அந்த இடத்துல காணப்படும். தொடர்ந்து நம்ம நம்ம ஜெபம் என்னன்னா, ஆண்டவர் நம்ம அப்படிதான், நம்ம நம்மளுடைய வாஞ்சை மனுஷன் தானே, நம்முடைய வாஞ்சை என்ன, ஆண்டவரை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இனி இப்படிப்பட்ட ஒரு சேதங்கள் வராதபடிக்கு ஆண்டவரே நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பான்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். கர்த்தர் கரத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். உங்கள் ஜீவன் உங்களுடைய உங்களுடைய அஹ், உணவை பார்க்கலாம், உடையை பார்க்கலாம், உங்களுடைய பொருளாதார ஆசீர்வாதங்களை பார்க்கலாம், எல்லாவற்றையும் பார்க்கலாம். உங்கள் ஜீவன் விசேஷித்தது. அஹ் கர்த்தர் துதிக்க வைத்திருக்கிறார், உயிரோடு கூட உங்களை வைத்திருக்கிறார். அதுக்கு நன்றி செலுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you..